சபாநாயகரின் கலாநிதி பட்டம், அடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊழல் எதிர்ப்பு தினத்தில் ஆற்றிய மிக முக்கியமான ஒரு உரை. இசுருபாய முன்பாக கல்வி அபிவிருத்தி அதிகாரிகள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் அடையாளம் தெரியாத ஒருவர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். அவர் புலனாய்வு பிரிவைச் சேர்ந்தவர் என்பது இப்போது உறுதியாகி இருக்கிறது. இந்த மூன்று விடயங்கள் குறித்தும் இன்னும் சில தகவல்களையும் இந்த பதிவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கியமாக இப்போ நாட்டில் தேங்காய் பிரச்சனை ஒரு பக்கம். தேங்காய் பிரச்சனைக்கு பல காரணங்கள். குரங்குகள் அதிகரித்து விட்டன, சரியான திட்டமிடல் இல்லை, இப்படி பல காரணங்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. இன்னும் ஒரு பக்கம் அரிசி தட்டுப்பாடு. இப்படி இந்த இரண்டு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இன்னும் பல பிரச்சனைகளும் நாட்டில் இருக்கு. இப்போ அரிசி தட்டுப்பாட்டுக்கு அரசாங்கம் அரிசி இறக்குமதி செய்யலாம் என்கிற ஒரு முடிவை எடுத்து இப்போ 2 கப்பல் இலங்கை துறைமுகத்தை அண்மித்து விட்டது என்று கூட சொல்லப்படுகிறது. செய்திகளிலும் கூட நாங்கள் இந்த தகவலை படித்திருந்தோம். இப்படி நாட்டில் பல பிரச்சனைகள் குறித்து அதிக அவதானம் செலுத்தப்படக்கூடிய நிலையில் இப்போது சபாநாயகரின் கலாநிதி பட்டத்துக்கு என்ன நடந்தது, அந்த பட்டம் பறந்து சென்று விட்டதா என்றெல்லாம் கூட பலரும் கேள்விகளை எழுப்புகிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தினுடைய உத்தியோகபூர்வமான இணையதளத்திலும் கூட இந்த கலாநிதி பட்டம் பறந்து விட்டது. முதல்ல டாக்டர் என்று அவருடைய பேருக்கு முன்னால் அசோக சப்புமால் ரன்வல என்று சொல்லி சபாநாயகரினுடைய பேருக்கு முன்னால் இருந்த டாக்டர் பறந்து விட்டது. இப்போ என்ன நடந்தது அப்படிங்கிறது தொடர்பாக பலரும் கேள்விகளை எழுப்புகிறார்கள். முக்கியமாக நீங்கள் இந்த சபாநாயகர் பாராளுமன்றத்திலே அவருடைய இந்த பெயர் முன்மொழியப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தை பார்த்தாலும் கூட பிரதமர் harini amarasuriya அவரை பரிந்துரைக்கிற போது முதல்ல சொன்ன விஷயம் கலாநிதி அசோக ரன்வல என்று சொல்லி அவரை விழித்திருந்தார். அதே மாதிரி பாராளுமன்றத்தினுடைய இணையதளத்திலும் கூட அவருடைய பெயர் அப்படித்தான் இருந்தது. ஆனால் இது தொடர்பாக சமூக ஊடகங்களினூடாகவும் பல்வேறுபட்ட தரப்பினரும் கேள்வி எழுப்பியதுக்கு பிறகுதான் இப்போ இந்த கலாநிதி பட்டம் காணாமல் போயிருக்கிறது என்று கூட பலரும் குறிப்பிடுகிறார். முக்கியமாக லிங்க்டின்ல கூட இந்த விடயம் மாற்றப்பட்டிருக்கு, அப்படி இல்லைன்னா அப்டேட் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு தரப்பினர் விக்கிபீடியால கூட இது மாற்றம் செய்யப்பட்டிருக்குன்னு கூட சொல்லப்படுகிறது. விக்கிபீடியா போன்ற தளங்கள் எவராலும் மாற்றம் செய்யப்படக்கூடியவை அப்படிங்கிறதையும் நாங்கள் ஞாபகத்தில் கொள்ளலாம். நலிந்த ஜெயதிச நடந்த கேபினட் முடிவுகளை அறிவிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில், அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கக்கூடிய அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவரிடம் இந்த கேள்வி முன்வைக்கப்படுகிறது. அந்த கூட்டத்திலே கேள்வி முன்வைக்கப்படுகிறது. அது தொடர்பாக அவர் சொன்னது தனக்கும் இதுபோல எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறார்கள்னு சொன்னார் ஒன்று. அடுத்து வெவ்வேறு குழுக்களால் இந்த மாதிரியான விஷயங்கள் முன்வைக்கப்படுகின்றன, சில தினங்கள்ல சபாநாயகர் இதற்கெல்லாம் விளக்கம் கொடுப்பார் என்று பதில் சொன்னார். ஆக வெவ்வேறு கதைகள் சொல்லப்பட்டு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் அதற்கு சந்தர்ப்பம் கொடுப்போம், வெவ்வேறுபட்ட கதைகளை பலரும் சொல்லட்டும் அப்படின்னு சொன்னார். உண்மை பொய் எதுன்னு தெரியாது, உண்மையோ பொய்யோ அது நடந்ததுக்கு பிறகு நாங்கள் அதுக்கு முடிவெடுப்போம் அப்படின்ற மாதிரி பதில் சொன்னாரே தவிர தெளிவாக ஒரு பதிலை குறிப்பிடவில்லை. இப்போ சமூகத்தில் எழுப்பப்படக்கூடிய கேள்வி என்னன்னா, ஒருவர் ஒரு பட்டப்படிப்பை நிறைவு செய்தார், அப்படி இல்லைன்னா ஒரு PhD, ஒரு கலாநிதி பட்டம் பெற்ற ஒருவராக இருந்தால் அதுக்கு சமர்ப்பித்த ரிசர்ச் பேப்பர்ஸ் இருக்க வேண்டும். அது கூகுளில் தேடி பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்படி பல விஷயங்கள் இலகுவாக அந்த நிரூபிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். கலாநிதி பட்டம் என்றாலும் அது போலத்தான் அதை நிரூபிக்கிறதுக்கான சான்றிதழ்கள் நிச்சயமாக இருக்கும். ஆக சபாநாயகர் அப்படி ஒரு கலாநிதி பட்டத்தை பெற்றிருந்தால் அதை முன்வைத்திருக்கலாம். அதை முன்வைத்து நான் இந்த இடத்தில் இந்த பல்கலைக்கழகத்திலே பட்டம் பெற்றிருக்கிறேன் என்பதை அவர் அவருடைய சான்றிதழ்களை முன்வைத்து அதை நிரூபிக்கலாம். அது தவிர நான் இவர்களோடு படித்தேன் என்று கூறுவதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க முடியாது. இப்போ அவர் மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பு என்ன தெரியுமா? 68 லட்சம் மக்கள், கிட்டத்தட்ட 68 லட்சம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஒரு பெரிய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் தேசிய மக்கள் சக்திக்கு இந்த முறை இவ்வளோ மிகப்பெரிய அளவிலான மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை கட்சி காப்பாற்றியாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆக அது மாத்திரமல்ல, மிகவும் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் அவர்கள் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான பொறுப்பும் அவர்களுக்கு இருக்கிறது. ஆக இந்த மாதிரியான சூழ்நிலையில சபாநாயகர் இது குறித்து விளக்கம் கொடுக்க வேண்டும். ஏன்னா பொதுவாக பல தரப்புகளிலிருந்தும் விமர்சனங்கள் வரும். இந்த முறை மஹிந்த தேசப்பிரிய அவருடைய சமூக ஊடக கணக்கிலே கூட அவர் குறிப்பிட்டிருக்கிறார், சபாநாயகரினுடைய இந்த பட்டம் நிரூபிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை அவரும் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் ஒரு பக்கம் சாராமல் இருக்கக்கூடியவர் என்று கடந்த காலங்களிலும் கூட பெயர் வாங்கிய ஒருவர். ஆகவே இப்போ சபாநாயகருக்கு மிக முக்கியமான பொறுப்பு இருக்கிறது. அவர் அவருடைய அந்த பட்டத்தை நிரூபிக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் கட்சி அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அல்லது அவர் பதவி விலக வேண்டிய நிலை கூட உருவாகலாம். ஏன்னா இந்த மாதிரி அவர் தவறான ஒரு தகவலை கொடுத்திருந்தால், அப்படி நடந்திருந்தால் அதற்கான நடவடிக்கைகளையும் கூட எடுக்க வேண்டி இருக்கும். ஆக படித்தவர்கள் மட்டும்தான் இந்த பதவிகளில் இருக்க வேண்டுமா என்றால் நிச்சயமாக இல்லை. பட்டம் பெற்றவர்கள் மாத்திரம்தான் பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்பதல்ல. ஆகவே ஒரு தகவல், ஒரு ஆவணம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தால் அது உண்மையானதாக இருக்க வேண்டும். அப்படி உண்மையானதாக இல்லாத போது அது குறித்த நடவடிக்கை எடுப்பதுதான் நியாயமானதாக இருக்கும். இப்ப எதிர்க்கட்சிகளும் கூட இது தொடர்பாக கேள்வி எழுப்ப தொடங்கிவிட்டார்கள். தலதா அத்துக்கோரில் கூட இது தொடர்பாக விசேடமான ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பொன்றையே நடத்தி பல்வேறுபட்ட தகவல்களை குறிப்பிட்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. லொஹான் ரத்வத்தைக்கு மீண்டும் பிணை வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த முறை கொடுக்கப்பட்ட பிணை அவர் மன்னிப்பு கோரியிருக்கிறார். ரெண்டாவது முறை அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததுக்கான காரணம் என்னவென்றால், மது போதையில் வாகனத்தை செலுத்தி ஒரு வாகனத்தின் மீது மோதி அதுக்கு பிறகு அந்த வாகனத்தினுடைய ஓட்டுநர் பக்கத்தில் அமர்ந்திருந்தவரை அச்சுறுத்தி இருக்கிறார்.
அந்த வாகனத்தில் இருந்தவர் ஒரு சட்டத்தரணி அப்படின்னு கூட சில தகவல்களில் சொல்லப்பட்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது ஒரு சாதாரணமான பொதுமகனாக இருந்தால் இவர் விடுக்கக்கூடிய அச்சுறுத்தல்ல அந்த பொதுமகன் எதுவுமே செய்யாமல் அந்த இடத்திலிருந்து நகர்ந்தும் போயிருக்கக்கூடும். இது கடந்த காலங்களில் நடந்திருந்தால் அந்த கதை இன்னும் ஒரு விதமாக நடந்திருக்கலாம். ஆக முன்பெல்லாம் கூட நாங்கள் பார்த்திருந்தோம், சில சந்தர்ப்பங்களில் லொஹான் ரத்வத்தை கண்டாலே நிமிர்ந்து நிற்கிற போலீஸ் அதிகாரிகள் இருந்தார்கள், அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக. கடந்த காலங்களில் அவருடைய செயற்பாடுகள் குறித்தெல்லாம் கூட கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டதையும் கூட பார்த்திருக்கிறோம். கண்டி மாவட்டத்தில் அவர் தொடர்பாக அறிந்தவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். ஆக இப்போது மதுபோதையில் வாகனத்தை செலுத்தியது, அச்சுறுத்தல் விடுத்ததுன்னு சொல்லி பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டு கொள்ளுப்பிட்டி போலீசார் அவரை தடுத்து வைக்கிறார்கள். அதுக்கு பிறகு நீதிமன்றத்திலே அவரை ஒப்படைக்கிறார்கள். அதுக்கு பிறகு நீதிமன்றத்தில் தான் அவர் தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு அந்த மன்னிப்பை அவர்கள் ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு இப்போது பிணை கொடுக்கப்பட்டு ஜனவரி 14ஆம் தேதி மீண்டும் இந்த வழக்கினுடைய விசாரணை நடக்கும். எதுக்காக அப்படின்னா மதுபோதையில் வாகனத்தை செலுத்தியது அந்த விடயத்துக்காக விசாரணை நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டத்தரணிகள் சொல்றாங்க, இந்த மாதிரி மதுபோதையில வாகனத்தை செலுத்தியதற்கான குற்றத்துக்காக சில சந்தர்ப்பங்களில் ஒரு சில காலம் அவருடைய ஓட்டுநர் பத்திரம், அந்த லைசன்ஸ் வந்து இடைநிறுத்தி வைக்கப்படலாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு. அப்படி இல்லைன்னா 3 மாத கால சிறை கூட கொடுக்கப்படுறதுக்கான ஒரு குற்றமாகவே இது பார்க்கப்படுகிறது என்று சொல்லி பல்வேறுபட்ட தரப்புகளிலிருந்து சொல்லப்பட்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. 9ஆம் தேதி டிசம்பர் மாதம் உலகத்தில் மிக முக்கியமான ஒரு தினம், ஊழல் எதிர்ப்பு தினம். இந்த ஊழல் எதிர்ப்பு தினம் இலங்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுவும் இந்த வருஷம் ரொம்ப முக்கியமான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஊழல் எதிர்ப்பு தினம் 2024 இலங்கைக்கு மிக முக்கியமான ஒன்று. அதுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே காரணத்தை ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார். முதலாவது என்னன்னா, ஒரு காலத்துல இலங்கையில வாக்களிக்கும் போது வாக்காளர்கள் எதை பார்த்தார்கள் அப்படின்னு சொன்னா, யுத்தம் நிறைவுக்கு வந்திருக்கு, யுத்தத்தை நிறைவு செய்தார்கள் என்று ஒரு கட்டத்தில் வாக்களித்தார்கள். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று சொல்லி வாக்களித்தார்கள். அநேகமாக மைத்ரிபால சிறிசேனா அந்த தேர்தலில் ஜனாதிபதியாக இருக்க வேண்டும். அடுத்து 2024 மக்கள் மிக முக்கியமாக எதற்காக வாக்களித்திருக்கிறார்கள்? ஊழலுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். இந்த ஊழல், மோசடி போன்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகள் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் போலீஸ் திணைக்களத்தினுடைய முக்கிய அதிகாரிகள், குற்றப்புலனாய்வு திணைக்களம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, அது மாதிரி சட்டமா அதிபர் திணைக்களத்தினுடைய அதிகாரிகளும் கூட அங்கு பிரசன்னமாகி இருந்ததாகத்தான் சொல்லப்பட்டிருந்தது. ஆக ஒவ்வொரு பிரிவுகளையும் பார்க்கிற நேரத்தில் முக்கியமாக சிஐடியில் ஒவ்வொரு ஃபைலும் மேலையும் கீழையுமாக போய் போய் பல வருடங்கள் கழிந்து விட்டன. அதை விட சில கோப்புகள், ஃபைல்கள் வந்து அப்படியே வைத்த இடத்திலேயே ஒரு 7-8 வருஷங்களா அப்படியே இருக்கு. 7-8 மாதங்களாகியும் வழக்குகள் தொடக்கப்படாமல் அந்த மாதிரி நிலுவையிலே நிற்கக்கூடிய நிலையும் இருக்கிறது என்று சொல்லி இந்த நிலைமையை முதல்ல ஜனாதிபதி அங்கே குறிப்பிட்டிருந்தார். இப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய நிலைமை குறித்து முதல்ல சொன்னார். அடுத்ததா ஜனாதிபதி சொன்ன விஷயம், சட்டமா அதிபர் திணைக்களம் என்ன சொல்லுவாங்களாம், சட்ட அதிகாரிகள் போதாமல் இருக்கிறது, அதனால வெகு விரைவாக இந்த வழக்குகளை கொண்டு நடத்த முடியாம இருக்குன்னு அவங்க காரணம் சொல்லலாம். அடுத்து அதிக முறைப்பாடுகள் கிடைக்கின்றன அப்படின்னு சொல்லி சிஐடி ஒரு காரணம் சொல்லுவார்கள். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவும் அது மாதிரி ஒரு காரணம் சொல்லுவார்கள். இப்படி பல காரணங்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் நேர்மையாக மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உண்மையான காரணம் இதுதானா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. பொறுப்பான அதிகாரிகளாக நாம் மாற வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கே வலியுறுத்தி சொல்கிறார். எத்தனை தான் தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை செய்து கொடுத்தாலும், பல்வேறுபட்ட விடயங்களை செயற்படுத்தினாலும் கூட இந்த அதிகாரிகள் மத்தியில் ஒரு மாற்றம் வர வேண்டும் முதல்ல அப்படிங்கிற விஷயத்தை அவர் ஞாபகப்படுத்தி கொண்டே 2022 ஆண்டினுடைய சில தரவுகளையும் முன்வைக்கிறார். 89 வழக்குகள் தொடுக்கப்பட்டு அதில் 45 வழக்குகள் மீளப் பெறப்பட்டிருக்கின்றன. ஆக 89ல அரைவாசி வழக்குகள் மீளப்பெறப்பட்டாச்சு. அப்போ வழக்கு தொடுக்கக்கூடிய நிலையில் ஒரு அரைவாசி வழக்குகள் தான் கொண்டு நடத்தப்பட்டிருக்கு. இதை விட ரொம்பவும் கவலை தருகிற விஷயம், உலக அளவில் இலங்கையினுடைய பெயர் எப்படி இருக்கிறது தெரியுமா? முதல்ல அமெரிக்காவை பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை மத்திய வங்கிக்கு எதிராக அங்கே ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய ஒரு CIA அதிகாரி ஒருவருக்கு லஞ்சம் கொடுத்தது தொடர்பான ஒரு வழக்கு ஒன்று இருக்கிறது. அடுத்து இங்கிலாந்துல பாருங்க, இங்கிலாந்துலேயும் ஒரு வழக்கு இருக்கு. ஏர்பஸ் கொள்வனவின் போது லஞ்சம் கொடுக்கப்பட்டது, அது தொடர்பாக அம்பலமாகி இருக்குன்னு சொல்லி அங்க ஒரு வழக்கு இங்கிலாந்துல. ஆக அடுத்தது பண்டோரா பேப்பர்ல ஒரு இலங்கையர், 2 இலங்கையர்கள் இருப்பார்கள். பனோரமா அந்த பத்திரம் வருகிற போது அதிலும் இலங்கையர்களினுடைய பெயர் இருக்கும். இப்படி ஹம்பாந்தோட்ட மருத்துவமனைக்காக பெற்றுக்கொண்ட மருந்து பொருட்களின் போதும் ஆஸ்திரேலிய நிறுவனம் ஒன்றுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்ட விவகாரம் குறித்தும் பேசப்பட்டது. இப்படி உலக அளவில் லஞ்சம் கொடுக்கிறதுலேயே நாங்கள் ரொம்ப பிரபலமானவர்களாகத்தான் இருக்கிறோம் என்பது ஜனாதிபதி சொன்ன அந்த தரவுகளை வைத்து பார்க்கிற போது புரியக்கூடியதாக இருக்கு. அவர் கடைசியாக ஒரு விஷயம் சொல்றாரு, எத்தனை புதிய புதிய நிறுவனங்களை உருவாக்கி எத்தனை புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்தாலும் ஆக அது பயன் தராது, சரியாக ஒவ்வொரு அதிகாரியும் தங்களுடைய பொறுப்பை நிறைவேற்றாத போது. ஆகவே சரியாக ஒவ்வொருவரும் தங்களுடைய பொறுப்பை நிறைவேற்றுகிற போதுதான் நிச்சயமாக இந்த வழக்குகளை கொண்டு நடத்த முடியும், ஊழல்வாதிகளை கண்டுபிடிக்க முடியும். நிச்சயம் அதற்கு தானும் தன்னுடைய அரசாங்கமும் உறுதுணையாக இருப்போம் என்கிற விஷயத்தையும் ஜனாதிபதி அந்த நிகழ்வில் உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தார். அடுத்த தகவல், பாடசாலை அபிவிருத்தி அதிகாரிகளினுடைய ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது இசுருபாயக்கு முன்பாக. இது கொஞ்சம் பேசப்பட்ட ஆர்ப்பாட்டமாக மாறியது. அடுத்த நாள் பாராளுமன்றத்திலும் கூட இது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதமர் கூட கருத்து தெரிவித்திருந்தார். அவர் ஒரு கல்வி அமைச்சராக இருக்கிற நிலையில இது தொடர்பாக அவர் கருத்து தெரிவித்திருந்தார். போலீஸ் அதிகாரிகளினுடைய நடத்தை இங்கு கடும் விமர்சனத்துக்குள்ளான ஒன்றாக பார்க்கப்பட்டது. ஒரு பெண் ஒருவர் கல்வி அபிவிருத்தி அதிகாரியாக இருக்க வேண்டும், அவரை தகாத வார்த்தைகளை கொண்டு பேசினார்னு சொல்லி அந்த இடத்துல அந்த அதிகாரி தலை குனிந்து நின்றதை கூட நாங்கள் வீடியோ பதிவுகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சில போலீஸ் அதிகாரிகள் வெட்டுக்காயங்களுக்குள்ளாகி உடனடியாக மருத்துவமனைகளுக்கு கூட கொண்டு போன அந்த வீடியோ பதிவுகளையும் நீங்கள் அங்கே பார்த்துருப்பீங்க. அதில் சம்பந்தப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சில கல்வி அபிவிருத்தி அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டாங்க. இவர்களுக்காக கலாநிதி விஜயதாச ராஜபக்ச ஆஜராகி இருந்தார் நீதிமன்றத்தில். அவர் நீதிமன்றத்தில் சில வீடியோ காணொளிகள், சில படங்களையும் முன்வைத்து ஒரு நீல சட்டை அணிந்த ஒருவர் அந்த இடத்திலே ஒரு கூரிய ஆயுதம் போன்று ஒன்றை வைத்துக்கொண்டு நடமாடுவதை பார்க்கக்கூடியதாக இருந்தது என்று சொல்லி நீதிமன்றத்தின் முன்னே ஒரு வீடியோ ஆதாரத்தையும் விஜயதாச ராஜபக்ச முன்வைக்கிறார். அது தவிர காவல்துறையினர் இவரை அடையாள அணிவகுப்புக்கு கொண்டு வரவில்லை, அவர்கள் இவரை ஒரு புலனாய்வு அதிகாரி என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார்கள். மிக பாதுகாப்பான முறையில்தான் அந்த இடத்திலிருந்தும் அவரை கொண்டு சென்றார்கள் என்கிற விடயத்தையும் அங்கே அவர் பதிவு செய்கிறார். ஆக புலனாய்வு அதிகாரிகள் இந்த மாதிரி ஆர்ப்பாட்டங்களில் பங்கு பெற்றுவது என்பது மிக பயங்கரமான ஒரு நிலைமையை தான் தோற்றுவிக்கும் என்கிற விடயத்தையும் அங்கே அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆக இதே விஷயத்தை முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்ற உறுப்பினரும் கூட அண்மையில் பாராளுமன்ற அமர்வுகளின் போது குறிப்பிட்டார். இந்த கல்வி அபிவிருத்தி அதிகாரிகளினுடைய ஆர்ப்பாட்டத்தில் புலனாய்வு அதிகாரிகள், இராணுவ புலனாய்வு அதிகாரிகள் பங்கு பற்றி இருக்கிறார்கள் என்கிற விடயத்தை அப்போதே முஜிபுர் ரஹ்மான் எம்பியும் குறிப்பிட்டிருந்தது இங்கு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த வழக்கு விசாரணையினுடைய முடிவில் கைது செய்யப்பட்டிருந்த 3 அதிகாரிகள் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக அந்த கடுவல நீதிமன்றத்தில் தான் இந்த வழக்கு நடந்திருந்தது. வழக்குக்கு பிறகு அவர்கள் சார்பாக ஆஜரான அந்த கமல் விஜயசிறி என்கிற ஒரு சட்டத்தரணியும் கருத்து தெரிவித்திருந்தார். பெரும் எண்ணிக்கையில் போலீஸ் புலனாய்வு அதிகாரிகள் ஈடுபட்டிருந்த போது எதற்காக இராணுவ புலனாய்வு பிரிவை இதில் பயன்படுத்தினார்கள் என்கிற கேள்வியை அவர் எழுப்பினார். அடுத்து தோலவத்த என்கிற சட்டத்தரணி, அவர் ரணிலினுடைய கட்சியில் அங்கத்துவம் வகித்த ஒருவர், அரசை கடுமையாக விமர்சித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அரசாங்கம் கடுமையாக இந்த ஆர்ப்பாட்டங்களை கட்டுப்படுத்துகிற ஒரு விதத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது என்று சொல்லி அவர் விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இப்போ இந்த கல்வி அபிவிருத்தி அதிகாரிகள் எதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்கிறார்கள் என்று பார்த்தால், ஒரு 5 வருஷத்துக்கு முதல்ல 15,800 பட்டதாரிகளுக்கு நியமனங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. இப்படி கல்வி அபிவிருத்தி அதிகாரிகளாகவும் கூட ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய நிலைமையில் பலரும் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார்கள். ஆனால் அது ஒரு முறையான திட்டத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படவில்லை என்கிற பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தன. பிரதமர் harini amarasuriya பாராளுமன்றத்தில் சொல்ல விஷயம், இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கு ஒரு சில தினங்களுக்கு முன்பாக கேபினட்டில் இவர்களுக்கு ஒரு நியாயம் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும்னு சொல்லி ஒரு சில பரிந்துரைகளை தான் முன்வைத்து அதற்கு கேபினட் அனுமதியும் வழங்கியது என்று அவர் குறிப்பிடுகிறார். அது தவிர 2 முறை தான் அவர்களினுடைய குழுக்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறேன் என்கிற விஷயத்தை சொன்னார். இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு முதல் நாளிலும் கூட பிரதி அமைச்சரும் அவர்களை சந்தித்து கலந்துரையாடல்களில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நடந்த சம்பவங்கள் போலீசார் எடுத்த நடவடிக்கைகளினால் நடந்ததை தவிர அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் அல்ல, காவல்துறையினர் ஆர்ப்பாட்டத்தின் போது எடுத்த நடவடிக்கைகள் இவைன்னு சொல்லி அது குறித்து அவர் விளக்கம் கொடுத்திருந்தார். ஆக இந்த 3 சம்பவங்களையும் இன்றைய தினம் இந்த பதிவில் உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். மிக முக்கியமாக சபாநாயகரினுடைய பட்டம் குறித்தது, கலாநிதி பட்டம் குறித்தது, அதுபோல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊழல் எதிர்ப்பு தினத்தில் ஆற்றிய மிக முக்கியமான உரை, அந்த உரையை முடிந்தால் முழுமையாக பாருங்கள். அதுபோல கல்வி அபிவிருத்தி அதிகாரிகளினுடைய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட இராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரி குறித்த தகவல்களையும் இந்த பதிவில் உங்களுக்காக தந்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.